Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு பாசிப்பருப்பை வச்சு போண்டா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து ஒரு குருமா டேஸ்ட்டில் இருக்கும். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே சும்மா பட்டையை கலப்புங்க இதோட டேஸ்ட்டு. நான் சொல்கிற மாதிரி நான் செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிச்சயமாக இதை விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் பசங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கும்போது மறுபடியும் இன்னொரு தடவை வச்சு கொடுக்க சொல்லி கட்டாயம் கேட்பாங்க. அந்த அளவுக்கு இதோட ருசி அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை இன்றைக்கே நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நான் என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த குழம்புக்கு வந்து ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அந்த மசாலா செய்கிறதுக்கு ஒரு பேன் ஒன்று ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 3 ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை உடச்சி சேர்த்துருக்கேன். 3 மராத்தி மொக்கு, 5 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க, வறுத்த வேர்க்கடலை. காரத்துக்கு 10 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு 10 கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு மிளகாய் வந்து காட்டமாக இருக்குது அப்படின்னா லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மிளகாயே தனியாக வறுத்துக்கோங்க. இதில் நான் வந்து கடலைப்பருப்பு சேர்க்க மறந்துட்டேன், அதனால் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த ஹீட்லேயே இந்த கடலைப்பருப்பை வறுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 150 கிராம் பாசிப்பருப்பை நான் 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். அட்லீஸ்ட் ஒரு 1.5 மணி நேரமாவது நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இதில் வந்து 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதோட ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க, ஏன்னா தண்ணி இல்லாமல் அரைச்சாலே இந்த பாசிப்பருப்பு நல்லா அரைப்படும். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாகிடும், அப்புறம் போண்டா போடுறதுக்கு நல்லா இருக்காது. இந்த போண்டா போடுறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் தண்ணி ஊற்றாமல் தான் அரைச்சிருக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும், அப்பவும் கூட தண்ணியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம போண்டா போடுறது கரெக்டாக இருக்கும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க.
மாற்றிட்டு இப்போ எண்ணெய் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து போண்டா போட்டுக்கலாம். குட்டி குட்டி பாலாக போட்டுக்கோங்க. அப்போ தான் குழம்புல சேர்க்கும்போது கொஞ்சம் பெருசாக உப்பி வரும், கரெக்டாக இருக்கும். நீங்கள் போடும்போதே பெருசாக போட்டிங்கன்னா குழம்புல சேர்க்கும்போது டபுள் ஆகும். அப்போ இப்போ குழம்புல வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இதை பார்க்கும்போது. இப்போ ரெண்டு சைடு செவந்து வரணும். ரொம்ப Crispy ஆகணும்னு அவசியம் இல்லை, சாஃப்டாக இருந்தாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததும் நம்ம போண்டாவை எடுத்துடலாம். இந்த ரெசிபியை வந்து நீங்கள் ஸ்நாக்காகவும் செஞ்சு குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். பாசிப்பருப்பு மாவோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்கின வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இதே போல் போண்டாவாக செஞ்சு எடுத்து தேங்காய் சட்னியோடு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆகிடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். இப்போ இதே மாதிரி எல்லா போண்டாவுமே செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் கடாய் ஹீட் பண்ணி போண்டா பொரித்த எண்ணெயவே அரை கப் அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். அதோட 2 ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக புதினாவும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதை வந்து வெங்காயம் வந்து கலர் மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து கிறிஸ்பியாக ப்ரௌன் கலராக ஆகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு வதங்கி வந்தால் போதும். இந்த அளவுக்கு இதை வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும், அதுக்காக தான். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 4 தக்காளி பழத்தை அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதோட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் குழம்பு மிளகாய் தூளுக்கு பதிலாக சிக்கன் மசாலாவோ அல்லது மட்டன் மசாலாவோ சேர்த்துக்கலாம், அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. 2 நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இதை மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் அந்த மசாலாலாம் மேலே தெறிக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் முந்திரி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து வைக்கும்போது தண்ணியாக இருந்தாலும் ஆறுன பிறகு திக்காயிடும். அதனால் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை மறுபடியும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு இந்த இடத்துல உப்பு காரம் இது எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு மூடி போட்டுட்டு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு குக் பண்ணிக்கலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், குழம்பு நல்லா கொதிஞ்சு பச்சை மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாகி வந்துருக்குதுங்க. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த போண்டாவை இதில் சேர்த்துக்கலாம். போண்டாவை சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட கசூரி மேத்தி இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆப்ஷனல் தான். தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்ட பிறகு
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு
இதை ஒரு மூடி போட்டு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு இந்த குழம்புலையே இந்த போண்டாவை நல்லா ஊற விடுங்க. போண்டா வந்து ஏற்கனவே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது, அதனால் குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. மூடி வச்சா மட்டும் போதும். அந்த சூட்லேயே அந்த போண்டா வந்து நல்லா ஊறிடும். இப்போது 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். போண்டா பார்த்தா தெரியும், நல்லா கொஞ்சம் உப்பி வந்திருக்கு பாருங்கள், பெருசாகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா குழம்புல ஊறிடுச்சுங்க. இந்த அளவுக்கு இது இருக்கணும். இப்போ இதில் வந்து பொடியாக நறுக்குன புதினாவை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைக்கு பதிலாக புதினாவை சேர்க்கும்போது இந்த குழம்போட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். நல்லா இதை மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. உங்ககிட்ட புதினா இல்லை அப்படின்னா பரவாயில்லை, மல்லித்தழையே நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து சூடான சாதத்தில் சாப்பிடும்போது சும்மா பட்டையை கிளப்புங்க. இந்த ரெசிபியை கட்டாயமாக இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.